நம்ம இன்றைக்கி தேங்காய் இல்லாமல் ஆட்டு தலையோட குழம்பு செய்ய போகிறோம்.
பூண்டு, இஞ்சி, பெருஞ்சீரகம், பட்டை, அப்புறம் ஸ்டார் அனைஸ், 2 கிராம்பு, கொஞ்சம் கசகசா, அப்புறம் கடலப்பாசி, இது எல்லாத்தையுமே சேர்த்து லைட்டாக வறுத்து, லைட்டாக ஓனாக தனித்தனியாக வறுத்து அரைச்சி வச்சுக்கோங்க தனியாக. இதுதான் நம்ம மசாலாவே. அரைக்கிறப்போ கொஞ்சம் 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கோட்டோட தலை, அது வந்து ஷாப்லேயே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் நம்ம வாஷ் பண்ணும்போது 5 to 7 water வந்து நல்லா வாஷ் பண்ணணும். உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கோட்டோட ஹேரெல்லாம் இருக்கும், அதனால தான் ரொம்ப நல்லா வாஷ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நம்ம வறுத்து அரைச்ச மசாலா வந்து கொஞ்சம் எடுத்து அது கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் பெருஞ்சீரகம், மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு, அப்புறமா வாட்டர் விட்டு ஒரு 7லேருந்து 8 விசில் வரைக்கும் ஒரு 20 மினிட்ஸ் வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க குக்கர்லேயே. ஓகே, அது வேகும்போது நம்ம சப்பாத்தி சுட ஆரம்பிச்சிடலாம். சப்பாத்திக்கு மாவு பிசைகிறப்போ ஒரு எக்கு, சால்ட்டு, நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஆயில் எல்லாம் சேர்த்து நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்தீங்கன்னா, எவ்வளோ தூரத்துக்கு பிசைகிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு சப்பாத்தி சாஃப்டாக வரும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க சப்பாத்தியை. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட்டு சுட ஆரம்பிச்சிடலாம் நம்ம. ஓகே, நம்ம சப்பாத்தி ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஃபினிஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு குக்கர் பார்ப்போம். ஓப்பன் பண்ணி 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. மட்டன் வெந்துருச்சு. ஓரமாக வச்சுட்டு நெக்ஸ்ட்டு மட்டன் செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
டேஸ்ட்டுக்கு கோகோனட் ஆயில் விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 2 வெங்காயத்தை நல்லா அரைச்சி அதில் உப்பு போட்டு நல்லா வதங்க விடுங்க. ஆனியன் வதங்குறதுல தான் அந்த இதோட டேஸ்ட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலா, இஞ்சி பூண்டு மசாலா சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா பச்சை ஸ்மெல்லு போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 2 க்ரீன் சில்லி, அதுக்கப்புறம் 2 டொமேட்டோவை நல்லா கிரைண்ட் பண்ணி உப்பு சேர்த்து அதுவும் நல்லா வதங்குறது வரைக்கும் நல்லா வேக விட்டுக்கோங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். Next 1 tablespoon chilli powder, 2 tablespoon coriander powder, half tablespoon மஞ்சள் தூள், நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஜீரகத்தூள், அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, இது இவ்வளோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெயோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வேக வச்ச மட்டனை அது கூட சேர்த்து அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக க்ரீன் லீவ்ஸ் மேலே தூவிக்கோங்க. டேஸ்ட்டை செக் பண்ணிவிட்டு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இனிமேல் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கும் போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இடையில இடையில எடுத்து ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைனா கீழே லைட்டாக பிடிச்சிக்கும். அதனால் அப்பப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஃபைனலாக வந்து நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்ததும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம மண் சட்டியில் வைக்கிறதுனால நம்ம ஆஃப் பண்ணாலும் கொஞ்ச நேரம் கொதிச்சுட்டு தான் அது ஸ்டாப் ஆகும். அந்த டைமில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் மேலே. இதுவோ ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி கூட குழம்பு வச்சாச்சு. Thank you for வாட்சிங். போகிறப்போ அப்படியே லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணி போட்டால் இன்னும் ஹாப்பியாக இருக்கும்.